அனைவருக்கும் வணக்கம். நான் மைத்திலி பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து இந்த கிளாஸுக்கு பார்த்திங்கன்னா ஸ்ரீ குரு சாந்தகுமார் சார் மூலமாக தான் ஜாயின் பண்ணேன். அவருக்கு நான் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா pothuvudaimoorrthy sir அவர்களுடைய பாதங்கள் பணிந்து நான் வணங்குகிறேன். இந்த இவ்வளோ பெரிய ஜாதக கடலில் வந்து பார்த்திங்கன்னா எளிமையான முறையில் வந்து நம்ம வந்து கணிக்கும்போது நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. என்னுடைய குருமார்களான ஸ்ரீ குரு சாந்தி தேவன் மேடமுக்கு வணக்கம். என்னுடைய அடுத்த குருமார்களான ஸ்ரீ குரு சாந்தகுமார் சார், ஸ்ரீ குரு உமா வெங்கட் மேடம், ஸ்ரீ குரு சத்யா சார் அவர்களுக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இவங்க மூலமாக வந்து நம்ம பார்த்திங்கன்னா மிக எளிமையான முறையில் வந்து என்னுடைய ஜாதகத்தோடைய கடந்த காலம், நிகழ்காலம் ஈஸியாக கணிக்க முடிஞ்சது. அதுக்கு வந்து நான் பொதுவுடைமை சாருக்கு வந்து இன்னொரு முறை நான் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் மிக்க நன்றி. கிளாஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏர்லி மார்னிங்கில் பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்மளால் ஒரு எந்த ஒரு டிஸ்டர்பன்சஸ் இல்லாமல் நம்ம ஒரு ஜாதக கட்டத்தில் போகும்போது அனைத்து நவகிரகங்களையும் நம்ம ஒரு அதுவே ஒரு வழிபாடாக இருக்குது. அது ஒரு நான் மிக்க நன்றியாக தெரிவித்து கொள்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஒரு எளிமையான முறையில் இதை விட யாராவது சொல்லித் தருவாங்களா அப்படின்னு ஒரு லேமேன் கூட ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு இந்த ALP பயிற்சி பாடம் வந்து ரொம்ப அற்புதமாக அமைச்சு கொடுத்த பொதுவுடை சார் ஐயா அவர்களுக்கு நான் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் என்னுடைய கோச்சு சாந்தா மேடம் பார்த்திங்கன்னா அப்பப்போ எனக்கு வந்து சில அட்வைஸ் பண்ணுவாங்க. இதை இப்படி எழுதணும், இதை இப்படி சொல்லணும் அப்படின்ட்டு. அவங்களுக்கும் நான் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ALP நம்ம படிக்கும்போது என்ன ஆகும்னா எளிமையாக நம்ம வந்து ஈஸியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நமக்கு இப்போ என்ன நடக்குது, நம்ம எங்கே இருக்கோம், நம்ம என்ன தவறு பண்ணுறோன்றது வந்து நம்ம நாமளே கணிச்சு நமக்கு ஒரு கரெக்ட் சரியான பாதையில் நம்ம போக முடியும் கண்டிப்பாக. அதுக்கு வந்து சாருக்கு நான் இன்னொரு வாட்டி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிரகங்களுடைய அமைப்பு, அதை பார்த்து நம்ம பயப்படவே கூடாதுன்ற அப்பப்போ சார் சொல்கிறோடைய ஒரு அட்வைஸ் பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் எனர்ஜியாக இருக்கும். ஓ, நம்மளால் நம்ம முடியும், நமக்கு எல்லாமே நம்ம ஆண்டவனுடைய கருணையினால எல்லாமே கொடுத்துருக்காரு, நம்ம அதை எப்படி வழி நடத்தணும், அதை எப்படி நம்ம கொண்டு போகணுன்றது வந்து தக்க குருமார்கள் இருந்தால் மட்டுமே அது அமையும். அதுக்கு என்னுடைய குருமாரான ஸ்ரீ குரு pothuvudaimoorrthy sir அவர்களுக்கு நான் மிக்க நன்றி. எனக்கு பாடம் கற்பித்த அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. என்னுடைய கோச் சாந்தா மேம் அவர்களுக்கும் மிக்க நன்றி. Thank you.